Sun Astro TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை, தகவல்களை தான் பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வந்துட்டு இருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக இப்ப நம்ம அரசியல் சம்பந்தமாகவும் பேச ஆரம்பிச்சிருக்கோம். மெர்சல் மீடியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் மூலமா நம்மளுடைய அரசியல் அனுபவங்கள், நாட்டு நடப்புகள், அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் உங்கள் குரலாக அந்த சேனல் வந்து ஒலிக்க போகுது. சன் ஆஸ்ட்ரோ டிவிக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆதரவும் பேரன்பும் கொடுத்தீங்களோ அதே மாதிரி மெர்சல் மீடியாவுக்கும் உங்களுடைய அன்பையும் பேராதரவையும் நீங்க தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களுக்கு 2026 பொறுத்தளவு குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா மனிதனாக வாழக்கூடியவர்கள், அதுவும் இளமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்தையும் விட ரொம்ப அவசியம் காசு, பணம், சொத்து, சுகம். இது இருந்துட்டா நிறைய விஷயங்களை சமாளிச்சிடலாம், ஏதாவது நம்ம ஒரு மாதிரி செட்டில் ஆயிடலாம் இப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய பேர்களுக்கு உண்டு. அது எல்லா ராசிக்காரங்களுக்கும் உண்டு. அதுல இந்த கன்னி ராசிக்காரங்களை பொறுத்தளவு 2026 பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். நினைத்த காரியத்தை நடத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு 10,000 தூக்கி போட்டு ஒரு பொருள் வாங்கணும்னா யோசிக்காம வாங்கி முடிக்கலாங்கிற அளவுக்கு உங்களுக்கு கை நிறைய காசு தவழுகிற வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்கலாம். இது கூடவே உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களும் உங்களுக்கு துணை நிற்குமானால் உறுதியாக 2026 நான் சொல்ற மாதிரி பொருளாதார விருத்தி என்பது மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய காட்சிகள் உண்டு. இந்த கன்னியில பிறந்தவர்கள் 2026 பார்த்தீங்கன்னா பணம், பொருள், பெயர், கௌரவம், சுகம், புகழ், அந்தஸ்து இவற்றிலே ஒரு முக்கியமான எல்லையை தொடக்கூடியவர்களாக இருக்கிறது நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக இது நடக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல அந்த குரு பகவான் அங்கிருந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். வீடு, மனை, வாசல், அடிப்படை வசதிகள், வாகனங்கள், அதாவது புதுசா வீடு வாங்குறவங்க, புதுசா கார் வாங்குறவங்க, புதுசா நிலம் வாங்குறவங்க, நிலத்தில் இன்வெஸ்ட் பண்றவங்க, இந்த கடனே வாங்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு இருந்தவங்க கூட இந்த காலத்துல கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியது இருக்கும். பாதகாதிபதியின் பார்வை நான்காம் இடத்தில் பட்டு சிறப்பை கொடுக்கின்ற காரணத்தால் கெடுதல் நடந்து ஒரு நன்மை நடக்குங்கிற மாதிரி ஒரு கடனை வாங்கி ஒரு விஷயத்த பண்றோம், இருந்தாலும் கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஆனாலும் ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு, ஒரு சொத்து கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட நிலைகளிலே உங்களுடைய வாழ்க்கை மாற்றங்கள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். அதே போல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீண்ட தூரங்களுக்கு டூர் போவீங்க. இந்த கன்னிராசியில பிறந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உலகம் சுத்தி பார்க்கறது, ஊர் உலகம் சுத்தி பார்க்க போறது, காசு போனா போய் தொலைது பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான முடிவெடுக்கிறது, இதெல்லாம் கூட கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம்.
இதுல ஒரு குறிப்பிட்ட அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதனே குருவின் பார்வையில் இருக்கிறதுனால ஏற்கனவே அறிவாளிகள், புத்திசாலிகள், நிதானமானவர்கள், யோசிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற உங்களுக்கு இந்த குருவின் பார்வை புதனை தொடுகின்ற காரணத்தால் கல்வி, குடும்பம், பொருளாதாரம் இவற்றிலே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உண்டு. படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அபரிமிதமான ஞாபக சக்தி, அடுத்த கட்டத்திற்கு நகர்கின்ற தன்மையை வளர்த்து கொள்ளுகின்ற அந்த அமைப்புகள் எல்லாம் இந்த புதனை குரு பார்க்கிற காரணத்தினால இருக்கு. தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகள், தாய் வழி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருந்து வரக்கூடிய பொருளாதாரம், காசு, பணம், சொத்துக்களை பிரிப்பது, பகிர்வது, இப்படிப்பட்ட அனைத்து நிகழ்வுகளிலும் கூட இந்த கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு இந்த 2026 ஒரு பரிபூரண நம்பிக்கையை பொருளாதாரத்தில் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தாய் வழி உறவுகள்ல இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய உடல்நிலை கோளாறுகள் எல்லாம் களையப்பட்டு ஒரு திருப்திகரமான ஒரு நல்ல ஆரோக்கியத்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களை நீங்க பார்க்க முடியும். அதே போல செவ்வாயை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால கடுமையான முயற்சி எடுப்பீங்க. அடிப்படையாக நீங்க சொல்லணும்னா ரொம்ப கெட்டிக்காரன், ரொம்ப புத்திசாலி, ஒரு பக்கம் சோம்பேறின்னு சொல்லலாம். நீங்க நினைச்சதை மட்டும்தான் செய்வீங்க அப்படிங்கிற மனநிலைகளிலிருந்து சற்று மாறி இப்ப கொஞ்சம் சோம்பேறித்தனம் விட்டுட்டு கொஞ்சம் கடினமான முயற்சிகள் எடுப்பது, அதிகமாக உழைக்க கற்றுக்கொள்வது, உடலை கவனித்துக் கொள்றது, சுத்தபத்தத்தை பரிமாறுறது, பராமரிக்கிறது, இப்படிப்பட்ட அநேக விஷயங்கள் இந்த செவ்வாயை குரு பார்க்கின்ற காரணத்தால் வரும். தனது உடன்பிறப்புகள் மூலமாக, தன்னை விட வயதில் குறைந்தவர்கள் மூலமாக, அல்லது உங்ககிட்ட வேலை பார்க்கிறவங்க, வேலை பார்க்கிற வேலைக்காரங்க மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடியது. ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கீங்க, ஒரு 100 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா இந்த வருஷத்துல நீங்க தெரிஞ்சோ தெரியாமையோ அந்த தொழிலாளர்கள் மூலமாகவே ஒரு விருத்திகரமான முன்னேற்றத்தை பெற்றிருக்கக்கூடிய பார்வை உங்களுக்கு கணக்குல கண்டிப்பாக வரும். அதுபோல சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய 2க்கும் 9க்கும் அதிபதி, குடும்ப பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்தையும் குரு பார்த்து கொண்டிருக்கிறார். குருச்சுக்கர யோகம்னு பேரு. அப்ப இந்த குருச்சுக்கர யோகம் என்பது என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ஒரு விதமான வசதி வாய்ப்புகள், மனப்பூர்வமாக வாழ்கின்ற குதூகூல கொண்டாட்டங்கள் இதெல்லாம் நிறைய வருகின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதுபோல இந்த சுக்கிரனை குரு பார்க்கின்ற காரணத்தால் வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாடுகளில் வாழக்கூடியவர்களுக்கு தரமானதொரு வாழ்க்கை, சந்தேகமில்லாமல் கவலை இல்லாமல் உங்கள் வாழ்க்கை பாதையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு சட்டப்பூர்வமான ஒரு இம்சை இல்லாத வாழ்க்கை, இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கிறத பார்க்கலாம். இதை விட ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கன்னியில பிறந்தவங்களுக்கு ராகு கேது 6, 12ஆம் இடத்திலே இந்த வருஷம் பூரா இருப்பாங்க. டிசம்பர் மாசம் 10, 15 தேதி வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி ஆகிற வரையிலும் இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் 6, 12 மறைகின்ற காரணத்தால் எதிரிகளால், நோய்களால், கடன்களால், சட்டம், வழக்கு, துன்பம், கெட்ட சாவகாசம், இப்படிப்பட்ட எந்த நிலைகளிலும் எதற்கும் பலிகடா ஆயிடாம உங்களை நீங்க ஒரு தரமான மனிதராக உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமாக உங்க முன்னாடி இருக்கும். நீங்க அதை பயன்படுத்துவீங்க. கண்டிப்பாக யாருக்கும் பயப்படாம தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உண்மையை புரிந்து கொள்ளுகிற ஆற்றல், உண்மையை உணர்ந்து கொண்டு நடைபெறுகின்ற அந்த சம்பவங்களை கவனிக்கிறது, இதெல்லாம் ஒரு படி முன்னேற்றமான வாழ்க்கையை கண்டிப்பா கொடுக்கும். உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த சனி பகவானுடைய பார்வை என்று சொல்லக்கூடியது சிறப்பை கொடுக்கிறது இல்லை. அதனால கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி வரக்கூடியது, தோல் வியாதிகள் அல்லது சைனஸ் அலர்ஜி, சளி போன்ற கண்ணு, காது, மூக்கு, தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகள், இவைகளுக்கெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் மருந்து எடுத்துக்கிற மாதிரி எல்லாம் தோணும். ஆனாலும் பெரும் பாதகம் வந்து விடாது, பயப்பட தேவையில்லை. கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே மிக சிறப்பானதொரு முன்னேற்றம் இருப்பதை பார்க்க முடியும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதீதமான நட்பு, உறவு, கொண்டாட்டம், கணவன் மனைவி, மாமனார் மாமியார் இப்படிங்கிற அனைத்து நிலைகளிலுமே ஒரு சிறப்பு தன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக காத்து கொண்டிருக்கிறது. இதில் கூட பார்த்தீங்கன்னா ஜூன் மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் அங்கிருந்து புறப்பட்டு 11ஆம் இடத்திற்கு வருவார். இந்த 11ஆம் இடத்துக்கு வருகிற போது 3ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் புதிய இடங்களுக்கு செல்றது, இடமாற்றங்கள் பெறுவது, உத்தியோகத்தை மாற்றிக்கொள்வது, ஊர் மாறி போறது, புது வேலைக்கு போகிறது, புதிய வேலையை ட்ரை பண்றது, இப்படிப்பட்ட அநேக விஷயங்கள் கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறமாக அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கிறத பார்க்கலாம். உறுதியாக இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026 என்பது மிகச் சிறப்பாக இருக்கும். ஒரு குறையும் இருக்காது. வாழ்க வளமுடன்.
கன்னிராசி நண்பர்களே, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருக்கு. என்ன எதிர்பார்ப்புன்னா, இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? கடந்த 2.5 ஆண்டுகளில் உங்களுடைய சுய வாழ்க்கை என்பது நல்லாவே போய்கிட்டு இருக்கு. ஒரு ஒன் மேன் ஆர்மி மாதிரி போய்கிட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில் எந்த விதமான நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளித்துக் கொள்ளக்கூடிய சக்தி என்பது உங்களுக்கு உருவாகி இருக்கு. அதை உருவாக்கி கொடுத்திருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற ராகுவும் சனியும். இப்போது நான் பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் 6ஆம் இடத்தில் சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ இந்த 6ஆம் இடத்தில் சனி சஞ்சரிப்பது என்பது மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கும் ஒவ்வொரு ஜாதகருக்கும். ராகுவும் 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ எதிர்ப்புகளால் உங்களை எதுவும் செய்துவிட முடியாது, எதிரிகளால் உங்களை எதுவும் செய்துவிட முடியாது, வழக்குகள் போட்டு உங்களை எந்த வழிக்கு கொண்டு வர முடியாது. புரியுங்களா? உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் கூட உங்களை நெருங்காது. இப்போ எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா உடல்நிலை நன்றாக இருக்கும், எதிர்ப்புகள் இருக்காது, வழக்குகள் இருக்காது. ஒரு மனிதனுக்கு இந்த மூன்றுமே இருந்து விட்டால் அவன் துணிச்சலாக நடைபோட முடியும். அத்தகைய காலகட்டத்தில் இப்போ நீங்க இருக்கீங்க. எப்படி? ரொம்ப சுபிட்சமான காலகட்டத்தில் இருக்கீங்க. இப்போ இந்த நேரத்துல இந்த கிரகங்களை பற்றி நான் சொல்லி கொண்டு வருகின்ற போது எதுவும் நிரந்தரம் அல்ல. மாசம் மாசம் சூரியன் மாறிட்டு இருப்பாரு, 40 நாளைக்கு செவ்வாய் மாறிட்டு இருப்பாரு, 2.25 நாளைக்கு சந்திரன் மாறிட்டு இருப்பாரு. இன்றைக்கு இருக்கின்ற பலன்கள் நாளைக்கு இருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறிதான் உங்களுக்கு. இந்த நேரத்தில் இந்த பலன் இருக்கு, நாளைக்கு பலன் மாறும். கோச்சார ரீதியாக கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலையை வைத்து பலன்கள் மாறுவதற்கு நிறையவே வாய்ப்பு. அப்படி பார்க்கின்ற போது 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்கு கண்டக சனியாக சஞ்சரிக்க போகிறார் சனி. எப்போ? மார்ச் மாதம் 6ஆம் தேதி. அதில் ஒரு சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடத்துக்கு போறாரு, ராசியை பார்க்க போறாரு.
9ஆம் இடத்தை பார்க்க போறாரு, ஜென்மராசியை பார்க்க போறாரு, 4ஆம் இடத்தை பார்க்க போறாரு. இப்போ மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தை பார்க்கின்ற சனி கொஞ்சம் தந்தையினுடைய உடல்நிலையில் பாதிப்பினை ஏற்படுத்தலாம். கொஞ்சம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இருக்கு பாருங்க, செல்வாக்கோடு இருக்கீங்க பாருங்க, அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி ஏற்படலாம். தாயாரின் உடலில் பாதிப்பு ஏற்படலாம். சொல்றது என்னன்னா பாதிப்பு பாதிப்பு சொல்லிட்டு இருக்கிறான், கண்டம் சொல்லவே இல்லை. 4ஆம் இடத்தை சனி பார்க்குறாருங்க, 9 சனி பார்க்கிறார். தந்தையும் சனி பார்க்கிறார், தாயையும் சனி பார்க்கிறார், உங்களுடைய சந்தோஷமான நிலையும் சனி பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா? உடல் ரீதியாக கூட இல்லை மன ரீதியாக கூட. நிறைய ஆப்ஷன் வச்சுருக்கேன் நான். ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காதீங்க. இங்கே இல்லைன்னா அங்கே, அங்கே இல்லைன்னா அங்கே, அங்கே இல்லைன்னா அங்கே, ஏதாவது ஒரு சங்கடம் ஏற்படும். சரி, இவ்வளோ நெருக்கடி இருக்க போகுத எப்படி சமாளிக்க போறீங்க? இது பெரிய கேள்வி தானே. ஆனால் இந்த கேள்விக்கு உங்களுக்கு நான் சொல்கின்ற பதில், 7ஆம் இடத்துக்கு போகிற சனீஸ்வரன் 6ஆம் தேதி போகிறாரு, 12ஆம் தேதி அஸ்தமனம் ஆகிறார். 6 நாள் தான், உடனே அஸ்தமனம் ஆகிறார். 30 நாட்கள் அஸ்தமனமாகி இருக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா மே மாதம் 26ஆம் தேதிக்கு பிறகு சனிக்கு குருவுடைய பார்வை. குருவுடைய வீட்டு தான் சனி இருக்கார். அப்போ அந்த நேரத்திலும் சனியினால் உங்களுக்கு எந்த பாதகமும் ஏற்படாது. கடைசி 4.5 மாதங்கள் எப்போ? ஜூலை மாதம் 15ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 30 வரையில் சனி வக்கிரமாகிறார். அப்போ ஒரு மிகப்பெரிய யோகம் என்ன தெரியுங்களா உங்களுக்கு? இந்த ஆண்டில் மட்டும் 26ல் மட்டும் கண்டக சனியினால் ஏற்படுகின்ற பெருமளவிலான பாதிப்புகள் உங்களை நெருங்காது, உங்களை ஏதும் செய்யாது, உங்களை அசைத்து கூட பார்க்காது. அஸ்தமனம், வக்கிரம், குரு பார்வை, இந்த 3 நிலைகள் இருக்கின்ற காரணத்தினால் சனியினால் உங்களுக்கு பாதிப்புகள் இந்த ஆண்டில் இல்லை. அதே நேரத்தில் 6ஆம் இடத்தில் ராகு சஞ்சரித்துக் கொண்டே இருப்பார் நவம்பர் 13 வரையில். ஒரு வலிமையான கிரகம் இல்லையா ராகு, சனியை விட வலிமையான கிரகம். அப்போ இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ராகு எந்த வீட்டிற்குள் சஞ்சரிக்கிறாரோ அந்த வீட்டிற்குரிய பலன்களை வழங்கி ஆகணும். அந்த வீட்டிற்கு அதிபதி யாரோ அந்த அதிபதி போல் செயலாற்றக்கூடியவர் ராகு. அப்போ சனி வழங்க வேண்டிய பலன்களை 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சனி, சஞ்சரிக்கும் சனி எத்தகைய பலன்களை வழங்குவாரோ அந்த பலன்களை 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற ராகு வழங்குவார். இப்போ என்னதான் நடக்கட்டுமே, யார் உங்களை என்ன பண்ணிட முடியும்?
உடல் ரீதியாக பாதிப்பு வராது, எதிர்ப்புகள் உங்களை எதுவும் செய்யாது, வழக்குகள் உங்களை நெருங்காது, என்ன வந்தாலும் ஒரு அடி தள்ளியே நிற்கும். புரியுங்களா? அப்போ துணிச்சல், தைரியம், வேகம் எல்லாமே இயல்பாகவே உங்களுக்கு இருந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 17ஆம் தேதி மிதுன ராசி உங்களுடைய 10ஆம் இடத்து ராசி மிதுனம். அங்கே குரு வந்து சஞ்சரிக்கிறார் வக்ர நிவர்த்தியாகி. இப்போ 10ஆம் இடத்து குரு பதவியை பறிப்பார்னு சொல்லுவாங்க. அப்போ வேலையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. யாருக்கு பிரச்சனை வருதுன்னா யார் தப்பு பண்ணாலும் அது பிரச்சனை வரும். சரி, 10ஆம் இடத்து குரு இருக்கட்டும், அப்போ 2ஆம் இடத்து குரு பார்க்குறாருல்ல, அப்போ குடும்பத்தில் நிம்மதி இருக்கும்ல, பணப்புழக்கம் இருக்கும்ல, புரியுங்களா? 4ஆம் இடத்து குரு பார்க்குறாரு, அப்போ உங்களுக்கு தேவையான சந்தோஷங்கள், மனசு நிம்மதி அது கிடைக்கும். 6ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார், 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற ராகுவையும் குரு பார்க்கிறார். அப்போ எந்த விதமான நெருக்கடி வந்தாலும் அதை சமாளித்துக் கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு ஏற்படும். 10ஆம் இடத்து குரு என்பது ஒரு பகுதி, மற்ற 3 பகுதியுமே உங்களுக்கு யோகமாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 26ஆம் தேதி லாப குருவாக 11ஆம் இடத்தில் உச்சமாக சஞ்சரிக்க போகிறார் கன்னிராசினருக்கு. அது ரொம்ப அதிர்ஷ்டமான காலகட்டங்க. 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கின்ற போது நட்புகளால் ஆதாயம், குழந்தை பாக்கியம், குழந்தைகளால் பெருமை, புரியுங்களா? கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை, சகோதரர்களுக்குள் ஒற்றுமை, ஒரு தைரியம், வேகமாக செயல்படக்கூடிய நிலை, இவற்றையெல்லாம் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற குரு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துக்கு வராரு அக்டோபர் மாதம். என்றாலும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்த்து உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்படி எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு யோகம்தான். இந்த ஆண்டு முழுவதுமே ராகு உங்களுக்கு யோகம் கொடுக்க போறாரு. அதனால் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கேது யோகத்தை கொடுப்பார். நவம்பர் 13க்கு பிறகு கேது 11வது போறாரு, அவர் யோகத்தை கொடுப்பார். எப்படி பார்த்தாலும் 2026 என்பது கன்னிராசினருக்கு ஒரு யோகமான ஆண்டாக இருக்கும். இருந்தாலும் எல்லா கிரகங்களும் என்ன சொல்லுதுன்னா, நான் பலன்களை கொடுக்கிறேன், பலன்களை சரியாக வைத்துக்கொண்டு நீ வாழ வேண்டும். எங்கே நீங்கள் ஆட்டம் போடுகிறீர்களோ அங்கே நீங்கள் வந்து அப்படியே ஆடி போயிடணும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நல்ல நேரம் வரும்போது நல்லதுக்காக பயன்படுத்துங்க, வாழ்க்கைக்காக பயன்படுத்துங்க, உங்களை உயர்வுக்காக பயன்படுத்துங்க, புரியுங்களா? நல்லபடியாக இருங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டு. மீண்டும் அடுத்த ஆண்டு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.